நடிகை ஸ்ரீதிவ்யாவை படுக்கைக்கு அழைத்த பிரபலம் குறித்த செய்தி இணையத்தில் வெளியாகி செம வைரலும் ஆகி வருகிறது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை sri divya அவர்கள். இவர் தமிழ் சினிமாவை அறிமுகமான முதல் படத்திலேயே ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தார். அடுத்து தமிழில் மிகப்பெரிய அளவில் ஜீவா, வெள்ளக்காரதுரை, காக்கி சட்டை, பெங்களூரு நாட்கள், ஈட்டி போன்ற பல திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து மக்களிடையே மிகவும் பிரபலமானார். அது மட்டுமல்லாமல் சினிமா பிரபலம் வீட்டு விசேஷத்தில் கொடுத்த இரவு பார்ட்டியில் கலந்து கொண்டு அங்கு எல்லை மீறி போதையில் இருந்த காரணத்தினால் அந்த விஷயம் வெளியே வருவதால் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்து வருவதாகவும் கூறப்பட்டது. ஆனால் வாரிசு நடிகர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்ததால் தான் இப்படி அவருக்கு பட வாய்ப்பு இல்லை என்றும் கூறுகிறார்கள். இந்த தகவல் புகாகரமாக வெடித்தது. ஆனால் sri divya இதனை மறுத்துவிட்டார். இதனால் இவருக்கு வெளியே வந்து அவரை பற்றி பொய்யான தகவலை கூறி அவருக்கு பட வாய்ப்பு வருவது நிறுத்திவிட்டதாகவும் தற்போது சொல்லி இதனாலே இவர் ஒரு மார்க்கெட் முழுமையாகவே சரிந்தும் விட்டது என்று கூறியுள்ளார் sri divya. பல வருடங்கள் கழித்து தற்போது sri divya அவர்கள் விக்ரம் பிரபுவுடன் ரைட் படத்தில் மீண்டும் நடிக்க உள்ளார். இந்த படத்தில் இவருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் அமைந்திருப்பதாகவும் சற்று கிளாமர் கொஞ்சம் கூடுதலான வேடம் என்றாலும் ஸ்ரீதிவ்யாவிற்கான மவுசு இந்த படத்தில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தற்போது sri divya இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நகர்ப்புறம் என்ற படத்தில் படு கிளாமராக அணி நடித்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அந்த படம் சொல்லிக்கொள்ளும்படி ஓடவில்லை என்றாலும் அதில் அவர் கொஞ்சம் கிளாமர் ரூட்டை எடுத்திருந்தார். இருந்தாலும் அந்த படம் அவருக்கு பெரிய வாய்ப்புகளை எதுவும் கொடுக்கவில்லை. இருந்தாலும் sri divya ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவில் நுழைவதற்கு முன் படு கிளாமரான ஹாட் ஃபோட்டோ ஷூட்டுகள் கொடுத்திருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் இவர் கண்டிப்பாக கிளாமருக்கு செட்டாக மாட்டார் என்று தான் கூறினார்கள். ஆனால் தற்போது கிளாமர் ரூட்டுக்கு மாறி வரும் sri divya இந்த ரவுண்டிலாவது பொழைத்து கொள்வாரா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸ்ரீதிவ்யாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.